அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சற்று முன் வெளியான ஒரு தகவல். அதாவது பழனி முருகப்பெருமானினுடைய அருள் வாக்கின்படி நவம்பர் மாதம் 12ஆம் தேதிக்கு பிறகு அதிரடியான கிரக மாற்றத்தின் காரணமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு யார் தடுத்தாலும் இந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடைபெறுவதற்குண்டான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நேரத்துல நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் தங்களுக்கு பல்வேறு வகையில பலனளிக்கக்கூடிய வகையில இருக்கிறது அப்படிங்கிறதுனால விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை அடைவதற்குண்டான வாய்ப்பு முருகப்பெருமான் தங்களுக்கு வழங்கவிருக்க போகிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இந்த காலகட்டம் தங்களுடைய வாழ்க்கையில கிரக மாற்றம் என்னென்ன பலன்களை என்னென்ன விஷயங்கள்ல கொண்டு வர போகிறது அப்படிங்கிறத பத்தி தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவக்கிரக அமைப்பு அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையில நற்பலன்களை ஏற்படுத்துவதாக இருக்க பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்துல தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அதிசயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இந்த மாற்றங்கள் அமையவிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். நீங்க நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணு அப்படின்னு இருந்தாலும் கூட பல்வேறு வகையில எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாவதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே தென்படுகிறதுங்க. அது மட்டும் இல்லாம ஆரோக்கியம் ரீதியான விஷயங்கள் தங்களுக்கு சாதகமாகவே இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். சிறப்பான ஒரு ஆரோக்கியம் இருக்க செய்யும் அப்படின்னாலும் ஓரளவுக்கு ஆரோக்கியத்திலையும் நீங்க கொஞ்சம் சிறப்பு கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வருமானம் இந்த காலகட்டத்துல அதிகரிக்குங்க. எதிர்பாராத பண வரவுக்கும் இடம் இருக்கிறது. சிலருக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்க கூடும் அப்படின்னாலும் பெரிய அளவுல பாதிப்புகள் கிடையாது. நிவாரணம் உடனே கிடைச்சிடும் உரிய சிகிச்சையின் மூலமாக. வீண் செலவுகள் எதுவும் ஏற்படுவதற்கு கிடையாது. அரசாங்க வகையில எதிர்பார்த்த காரியம் இழுபறியாகும். மற்றவர்களின் தலையீடு காரணமா குடும்பத்துல சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்க பெறலாம். உறவினர்களுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. அலுவலகத்துல சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுல இழுபறியான நிலையே இருக்கும். ஆனாலும் சக ஊழியர்கள் அனுசரணையாக இருக்கிறது ஆறுதலாகவே இருக்கும். வியாபாரத்துல எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்காது. போட்டிகளை சமாளிக்க கடுமையாக பாடுபட வேண்டியதாகவும் இருக்கலாம். புதிய முயற்சிகள் எதுவும் தற்போதைக்கு வேண்டாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு காலகட்டங்க.
பிறந்த வீட்டில் இருந்து மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகளை கேட்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரம் இந்த நேரத்துல பல்வேறு வகையில எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகிறதுல சிரமங்கள் ஏற்படலாங்க. மன நிம்மதி தரக்கூடிய ஒரு காலகட்டம். செலவுகள் ஏற்பட்டாலும் கூட நீங்க சமாளித்தும் விடுவீங்க. நெருங்கிய உறவினர்களிடம் பக்குவமா நடந்து கொள்ள பாருங்க. அதனால தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளலாம். கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கும். திருமண வயதுல இருப்பவர்களுக்கு நல்ல சீரத்துல திருமணம் நிச்சயமாகும். நீண்ட நாட்களாக சந்திக்காம இருந்த நபர்களை, நண்பர்களை சந்தித்து மகிழ்ச்சி அடைவீங்க. தாயாரின் உடல் நலன்ல கவனமாக இருப்பது முக்கியம். அலுவலகத்துல உற்சாகமும் கலகலப்புமான சூழ்நிலையே காணப்படுதுங்க. தங்களுடைய பணிகள்ல சக ஊழியர்கள் உதவி செய்வாங்க. அதிகாரிகள் அனுசரணையாகவே இருப்பாங்க. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரத்துல புதிய முதலீடுகள் தற்போதைக்கு வேண்டாம். சக வியாபாரிகளின் பேச்சு கேட்டு புதிய முயற்சிகள் எதிலையும் ஈடுபடவும் வேண்டாம். பங்குதாரர்களினுடைய ஆதரவு மனதுக்கு ஆறுதலாகவே இருக்கலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு அதிக பொறுப்புகளால மனதுல சோர்வும் உடல் அசதியும் உண்டாகும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த சுப செய்தி ஒன்று கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னே கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம திட்டமிட்டு செயலாற்றுவதிலேயே உறுதியான முடிவை எடுப்பீங்க. வாக்கு வன்மையால காரிய வெற்றி உண்டாகும். எதிர்பாராத திடீர் செலவுகளும் உண்டாகலாம். அடுத்தவர் கூறுவதை தவறாக புரிந்து கொண்டு பிறகு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படுங்க. கொஞ்சம் உஷாராயிருங்க. அதே நேரம் கடவுள் பக்தி அதிகரிக்க கூடுங்க. கொடுக்கல் வாங்கல், சொத்து வாங்குறது ஆகியவற்றில் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் நீங்க பெறுவீங்க. கடன் விவகாரங்கள் கட்டுக்குள்ளதாங்க இருக்கும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மறைமுக பிரச்சனைகள் தீரும். தொடங்கிய வேலையை திட்டமிட்டபடி செய்ய முடியாம இழுபறியாகவே இருக்கும். குடும்பத்துல இருக்கிறவங்க நீங்க சொல்லுவதை ஏற்காம தங்களது விருப்பப்படி எதையுமே செய்வாங்க. கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை ஓரளவுக்கு இருக்கும். பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டியும் இருக்கலாம். அடுத்தவர் கூறும் கருத்துக்களை அப்படியே ஏற்றுக்கொள்ளாம அதுல இருக்கக்கூடிய நல்லது கெட்டது யோசிக்கிறது நல்லதுங்க. பண விவகாரங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. எதையுமே நன்கு யோசித்து அதற்கு பிறகு செய்யறது நன்மையை தரும். மாணவர்கள் நிதானமாக ஆழ்ந்த கவனத்துடன் பாடங்களை படிக்கிறது நல்லதுங்க. பண கஷ்டம், மன கஷ்டம் நீங்க பெறுவீங்க. உடல் ஆரோக்கியம் உண்டாக பெறுவீங்க.
மன தெளிவு உண்டாகுங்க. எந்த காரியத்தையும் செய்து முடிக்கக்கூடிய திறமை அதிகரிக்கலாம். வயிறு கோளாறு உண்டாகும். பணவரத்து கூடும். சமூகத்துல மதிப்பும் மரியாதையும் உயரும். ஆன்மீக நாட்டம், தெய்வ பக்தி அதிகரிக்க செய்யலாம். தொழில் வியாபாரத்துல லாபம் அதிகரிக்குங்க. ஏற்றுமதி சிறக்கும். எதிர்பார்த்த நிதி உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. பழைய பாக்கி வசூலாகும். உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு மேன்மைகள் உண்டாக பெறுவீங்க. மேல் அதிகாரிகளினுடைய பாராட்டும் கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்துல இருப்பவர்கள் தங்களுடன் அனுசரித்து செல்வாங்க. விசேஷ நிகழ்ச்சிகள்ல குடும்பத்தினருடன் கலந்து கொள்ளவும் நேரிடலாம். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனவிருத்தம் நீங்கும். பிள்ளைகளின் உடல்நிலையில சற்று கவனமாயிருங்க. திறமையாக செயல்பட்டு காரிய வெற்றி காண்பீங்க. மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். மாணவர்கள் கல்வியில சிரமப்பட்டு முன்னேற்றம் காண வேண்டியதாகவும் இருக்கலாம். மன தைரியமும் அதிகரிக்கலாம். மனோதைரியம் கூடுங்க. எதிர்ப்புகளும் விலக ஆரம்பிச்சிடும். எந்த சூழ்நிலையையும் அனுசரித்து செல்வீங்க. வீண் குழப்பம், காரியத்தடை ஏற்பட்டு நீங்க பெறுவீங்க. வாகனங்கள்ல செல்லும் போது கூடுதல் கவனம் தேவைங்க. பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். கவன தடுமாற்றமும் ஏற்படலாம். அதே நேரம் இந்த காலகட்டம் பணவரத்து ஓரளவுக்கு தாமதப்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு திட்டமிட்டு செயல்படுவது அவசியமாகிறது. தொழில் வியாபாரத்துல சீரான நிலை காணப்படுங்க. எதிர்பார்த்தபடி ஆர்டர்கள் கிடைப்பது தாமதமாகலாம். அரசாங்கம் தொடர்பான காரியங்கள்ல மெத்தன போக்கு இருக்குங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு விருப்பமற்ற இடமாற்றங்கள் உண்டாவதற்குரிய வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரம்
பெற்றோர் ஆதரவு கிடைக்கும். பெண்கள் பக்கம் இருந்து சிறந்த ஒத்துழைப்பும் வரும். செலவுகள் அதிகம் இருந்தாலும் அவை பயனுள்ளவை. ஆரோக்கியம் சீராகவே இருக்கும். ஆனாலும் பழைய நோய்கள் அவ்வப்போது தலை தூக்க செய்யலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் தன்னம்பிக்கையுடன் பொது காரியங்களில் ஈடுபடுவீங்க. சகோதரர் வகையில் ஒற்றுமை பிறக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. தாயார் ஆதரித்து பேசுவாங்க. வியாபாரத்தில் எதிர்பாராத தன லாபம் இருக்கு. உத்தியோகத்தில் புதிய சலுகைகளும் கிடைக்கும். நல்லது நடக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். மற்றவர்களின் மனநிலையை உணர்ந்து பேசக்கூடிய பக்குவம் உண்டாகும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. பயணங்களால் புத்துணர்ச்சி பெறுவீங்க. புது தொழில் தொடங்குவீங்க. உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவாங்க. நன்மை நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சோர்வு நீங்கி உற்சாகம் அடைவீங்க. பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீங்க. புண்ணிய தலங்கள் சென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால தீர்வு கிடைக்கப்பெறுவீங்க. வியாபாரத்துல புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீங்க. உத்தியோகத்துல சக ஊழியர்கள் உதவியும் செய்வாங்க. சிந்தனை திறனும் அதிகரிக்கும். குடும்பத்தாரின் ஆதரவை பெருக்கும். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீங்க. சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிச்சிடுவீங்க. வியாபாரிகளுக்கு வியாபாரம் தழைக்க ஆரம்பிக்கும். உத்தியோகத்துல அதிகாரிகள் முக்கியத்துவத்தையும் தருவாங்க.
புகழ் கௌரவம் அதிகரிக்க செய்யும். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீங்க. உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வீடு வாகனத்தை சீர் செய்வீங்க. வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீங்க. அலுவலகத்தில் மரியாதையும் அதிகரிக்கலாம். புதிய பாதை தெரியக்கூடிய ஒரு காலகட்டம். கடந்த கால இனிய அனுபவங்கள் எல்லாம் நினைவு கூர்ந்து மகிழ்ச்சி அடைவீங்க. பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கலாம். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பாங்க. உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீங்க. எதிர்பாராத உதவி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கணவன் மனைவிக்குள்ள அனுசரித்து போகிறது நல்லது. அரசு விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம். யாரையும் பகைத்து கொள்ளாதீங்க. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனை வரத்தான் செய்யும்.